Hello friends, welcome to Bharathi's Paradise. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டெரஸ் கார்டனில் இருக்க water plants எல்லாத்தையுமே கொஞ்சம் ரீபாட்டிங் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அப்புறம் உள்ளே இருக்க அந்த பழுத்து போன தலைங்க எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அந்த இந்த மலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சேர் வந்து அப்படியே மண்ணில் கரைச்சி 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 வந்து ஃபுல்லாக சேறு வந்து படிஞ்சிருச்சு. எல்லாத்தையும் நீட்டாக க்ளீன் பண்ணி வர்றதுக்காக தான் நம்ம டெரஸ் கார்டன் வந்திருக்கோம். அப்படியே நீங்கள் இன்னொரு தடவை நம்மளோட லில்லி லோட்டஸ் எல்லாத்தையுமே பார்த்துடலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு அந்த ஓவர் வியூ. அப்புறம் டெரஸில் இருக்க எல்லா பிளான்ட்டையும் நம்ம பார்த்துடலாம் இந்த வீடியோவில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பிளான்ட்டுக்கு வந்து ரீபாட்டிங் பண்ண வேண்டியது இருக்குது. அதாவது வாட்டர் ரோஸ், வாட்டர் பாப்பி ரெண்டுமே. என்னென்னு பார்த்திங்கன்னா அதை வந்து நான் பாட் அண்ட் பாட் அந்த மெத்தடில் வச்சுருக்கேன். ஒரு பெரிய டப்புக்குள்ளே ஒரு பாட்டு உள்ளே வச்சு அதில் தான் பிளான்ட் வச்சுருந்தேன். நான் பிளான்ட் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக இருந்துச்சு வாட்டர் பிளான்ட்டும் வாட்டர் ரோஸும் வாட்டர் பாப்பியும். அதனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டப்பில் ஒரு சின்ன பாட்டில் வச்சு உள்ளே வச்சுருந்தேன். இப்போ நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வளர்ந்துருச்சு. அதனால் பெரிய டப்புக்கு மாற்றிடலாம் அப்படின்ட்டு அதுக்கான வேலை தான் நடந்துகிட்ருக்கு. அசோலா வந்து பார்த்திங்கன்னா ஒரு டப்புலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எல்லா டப்லேயும் போட்டது அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிட்டே வருது. அதுக்குன்னு ரெண்டு டப்பு வச்சுருக்கேன். நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் அதை அள்ளி இன்னொரு டப்பில் போட்டுருவேன். அந்த ஒயிட் கலர் பெயிண்ட் டப்பாவும் அந்த பெரிய டப்பும் வந்து ஃபுல்லாக அசோலா தான் இருக்குது அதுக்குள்ளே. இப்போ வந்து எல்லாத்தையும் வெளியே எடுத்துகிட்டு டப்பில் இருந்த ஃபிஷ்ஷும் வெளியே எடுத்துட்டேன். இப்போ தண்ணியை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து ஸ்க்ரப் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாட்டிங் பண்ணிடலாம். இப்போ வந்து வாட்டர் ரோஸ் வந்து வெளியே எடுத்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பாப்பி, வாட்டர் பாப்பியில் இருக்க அசோலா ஃபிஷ் எல்லாத்தையும் எடுத்து இன்னொரு டப்பில் மாற்றிட்டு அப்படியே பிளான்ட்டே வெளியே எடுத்துடலாம். நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து தனியாக எடுத்து வச்சிட்டோன்னா அந்த டப்பு ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும். அதுக்காக தான் வந்து தனித்தனியாக வந்து நான் எடுத்துட்டேன். உள்ளே இருக்க ஃபிஷ்ஷு அசோலா எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன் டப்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஆட்டுப்புழுக்க மாட்டு சாணம் ரெண்டையும் கலந்த உரம், அப்புறம் செம்மண், இந்த ரெண்டையும் போட்டு ஃபில் பண்ணிவிட்டு பிளான்ட்டை வந்து உள்ளே வச்சிடலாம். அதுக்கு வந்து ரெண்டு டப்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால்வாசி டப்பு வழியாக நம்மளோட உரத்தை வந்து ஃபில் பண்ணியாச்சு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து அப்படியே கொடுத்து விட்டுருவாங்க. அதில் அந்த தட்டு அப்புறம் ஆட்டுக்கு போட்ட தீவனம்லாம் மிக்ஸ் ஆகிருக்கும். அந்த சின்ன சின்ன கோல்லாம் இருக்கும். அதையெல்லாம் எடுத்துட்டோன்னா சும்மா அப்படியே மேலாப்பில் இருந்து எடுத்துட்டோன்னா தண்ணியில் வந்து முதங்காமல் இருக்கும். இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ வந்து அடுத்து செம்மண்ணை வந்து உள்ளே நம்ம கொட்டிடலாம். தோட்டத்து மண் போடுறனாலும் போட்டுக்கலாம், செம்மண் போடுறனாலும் போட்டுக்கலாம். இந்த செம்மண் போடணும் நல்லா கொஞ்சம் களிமண் மாதிரி இருக்கும். இந்த லோட்டஸ்க்கு கொஞ்சம் வளர்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், கல்லெல்லாம் இல்லாமல்.
செம்மண் இருந்தனால செம்மண்ணையும் இந்த தடவை போட்டுட்டேன். மீதி இருக்க லோட்டஸ் லில்லியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்து மண்ணில் தான் வச்சுருக்கேன். இதுக்கு மண் கிடைச்சதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டையும் போட்டு நம்ம வந்து ஒரு ஃபஸ்ட்டு லேயர் வந்து உரம் போட்டாச்சு. செகண்ட் லேயரில் வந்து இந்த மாதிரி செம்மண் போட்டாச்சு. உங்களுக்கு வந்து போன் மீல் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போடலாம். போட்டோன்னா ஃப்ளவர் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், பூ வந்து கண்டினியூஸாக பூத்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த டப்பில் இருந்தது அப்படியே எடுத்தாச்சு, கேக் மாதிரி வந்துருச்சு. இதை அப்படியே ஒரு சின்னதாக ஒரு ஹோல் பண்ணிவிட்டு உள்ளே வச்சிட்டோன்னா அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிக்கும். இது இந்த மாதிரி அழகாக ஸ்ப்ரெட் ஆகிக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வாட்டர் ரோஸுக்கும் அதே மாதிரி சின்னதாக ஒரு ஹோல் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து அப்படியே நம்ம எடுத்து வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் இப்படி எடுக்கும்போது உள்ளே வந்து அவ்வளோ ஒரு பல்ப்ஸ் இருந்துச்சு, குட்டி குட்டியாக. நான் இப்போ தான் அந்த பிளான்ட்டையே பார்க்குறேன். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பல்ப்ஸ் வந்து அதில் சின்னதாக ஒரு பிளான்ட் வந்திருந்தது. கரெக்டாக இப்போ ரீபாட்டிங் பண்ணுறதுனால இப்போ ஒரு ஃபைவ் டு டென் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பிளான்ட் வர ஸ்டார்ட் ஆயிரும். ஃபுல்லாக வந்து பேபி பிளான்ட் அவ்வளோ இருந்துச்சு, நிறைய குட்டி குட்டி பல்ப்ஸ் அதை சுற்றியும் ஒரு குட்டி பிளான்ட்டாக தான் வச்சது. அப்படியே அந்த பாட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பல்ப்ஸு. இப்போ வந்து ப இந்த இப்படி தனியாக வச்சதுக்கப்புறம் சீக்கிரமாகவே அடுத்தடுத்த பிளான்ட்ஸ் வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிங்க் லில்லி ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ளவருக்கு. அந்த பர்பிள் ஃப்ளவர் பர்பிளும் பிங்க்கும் மாற்றி மாற்றி பூத்துக்கிட்டு இருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம டெரஸ் கார்டனில் இருக்க கோடி சம்மங்கி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து பூ வந்து லாஸ்ட் மந்த் வரைக்குமே அட்லீஸ்ட் ஒரு பூ ரெண்டு பூவாக தான் இருக்கும். டெரஸ் வந்தாலே போதும் அந்த சம்மங்கியோட ஸ்மெல்லு அப்படியே அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். கரெக்டாக செவன் ஓ கிளாக் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஸ்மெல் இருக்கும். பக்கத்து வீட்டுக்கெலாம் சொல்லுவாங்க ஸ்மெல் அவ்வளோ வருதுன்ட்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ காய்ங்கெல்லாம் வந்திருக்கு. பூ முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல்லாக காயாக மாறி இருக்குது. இது நல்லா காஞ்சு முத்துனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து நம்ம விதையை முளைக்க போட்டுடலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் ஓரளவுக்கு செட் பண்ணியாச்சு. செட் பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நம்ம அந்த கரைங்க எல்லாத்தையும் அடித்து விடணும். புதுசாக நீங்கள் யாராவது வீடு கட்டுறீங்க அப்படின்னா தனியாக ஒரு ஒரு லில்லி பாண்ட், லோட்டஸ் பாண்ட் மாதிரி ஏதாவது சின்னதாக போட்டோன்னா அதில் எல்லா டியூபர்ஸையும் உள்ளே விட்டனாலே போதும். ஏதாவது ஒரு பிளான்ட்டாவது பூ வச்சுக்கிட்டே இருக்கும். லில்லியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்பிள் லில்லியும் பிங்க் லில்லியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு பூவாவது வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். நீங்கள் புதுசாக வீடு கட்டுறீங்கன்னா சின்னதாக ஒரு பாண்ட் மாதிரி வச்சுக்கலாம். நான் நான் இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு பிளேஸ் கிடையாது, அந்த மாதிரி கட்ட முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த மாதிரி டப்பில் யூஸ் பண்ணி வச்சுருக்கேன். டப்பில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் வைக்கலாம், எந்த ப்ராப்ளமுமே இல்லை. அதனால வந்து நம்மளுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸுமே இல்லை. மற்ற பிளான்ட்லேருந்து அந்த ஹோல் போட்ட பிளான்ட்லேருந்து வர கரைங்கெல்லாம் தான் இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுது. மற்றபடி இதில் வந்து ஈஸியாக வந்து தண்ணியை வந்து அப்படியே வெளியே எடுத்துடலாம். அப்படியே சாய்ச்சி விட்டோன்னா அது பாட்டுக்கு போயிடும், அப்படியே அடிச்சு விட்டுக்கலாம். ஆனால் இதிலிருந்து எந்த டர்ட்டும் ஆகிறதில்ல.
இந்த மாதிரி ஒரு ட்ரே வச்சுட்டு ஊற்றுனோன்னா மண் வந்து கொஞ்சம் கரைக்காமல் இருக்கும். அதனால ஒரு ட்ரே வச்சு வச்சு ஊற்றிருக்கேன். அப்போவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கரைக்கும். ஆனால் நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எல்லாமே செட்டில் ஆயிரும். ஃபுல்லாக க்ளீனாக தெரியும் உங்களுக்கு. தன் அந்த மாதிரி தட்டு வைக்காமல் ஊற்றிட்டோம் அப்படின்னா அப்படியே ஃபுல்லாக கரைச்சிக்கிட்டு வந்துடும். இது ஏன் இப்படி வந்து வருது அப்படின்னா, நான் வந்து ஒவ்வொரு லேயராக அடுக்குனதுக்கப்புறம் லைட்டாக ஒரு ஹோல் போட்டதில் எல்லாம் வெளியே வந்துருச்சு. இந்த மாதிரி ஆட்டு புழுக்க வந்து கொஞ்சம் நல்லா மக்காமல் இருந்துச்சுன்னா மேலே முதங்கும். அதை அப்படியே அரிச்சு கொண்டு வந்து வேறு பிளான்ட்டுக்கு போட்டுடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பாட்டுக்கு தண்ணி ஊற்றும் போதும் இந்த மாதிரி ஒரு ட்ரே யூஸ் பண்ணி இல்லைனா ஒரு லீஃப் ஏதாவது யூஸ் பண்ணி நம்ம ஊற்றுறோன்னா கொஞ்சம் கரைக்காமல் இருக்கும், அவ்வளோதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எதுவும் கரைக்கல. இந்த ஒரு வாட்டர் பாப்பியில் மட்டும்தான் லைட்டாக கரைச்சிட்டு அப்படியே வந்துருச்சு. இப்போ வந்து ஃபிஷ்ஷு உள்ளே விட்டாச்சு. அப்புறம் உள்ளே இருந்த அந்த லில்லியில் ரெண்டு லில்லிலையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆன லீஃபெல்லாம் இருந்துச்சு. அதை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் லீஃப் நிறையா இருந்துச்சுன்னா ஃப்ளவர் வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிரும். அதுக்காக அங்கங்கே இருக்க கொஞ்சம் பழுத்த இலைங்க, அப்புறம் அந்த டேமேஜ் ஆன லீவ்ஸ் எல்லாத்தையுமே வந்து வெளியே எடுத்துடலாம். இப்போ வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்டார்ட் ஆயிரும் பூக்கிறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next update வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு வீடியோ உங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். Thank you.